சங்கீதம் 119:105. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. அதாவது இந்த பாதையை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா, இந்த பாதை வந்து ஒரு இடத்துல ஆரம்பிச்சு இன்னொரு இடத்துல போய் முடியும். ஆனா இந்த பாதையில நடந்து போறவங்களுக்கு தான் தெரியும், செருப்பு இல்லாம போனோம் அப்படின்னா நிறைய முள் இருக்கும். இது முள்ளுள்ள பாதை. ஏன்னா இது வந்து வறண்ட நிலத்துல இருக்கு, சுத்திலும் காடுகள் இருக்குது. இவ்வளோ பெரிய காடுகள்ல இந்த பாதை மட்டும் தனியா தெரியுது. இந்த பாதை வழியோடி போனாதான் அவன் எங்க போய் சேர முடியும், அவன் இந்த பாதையோட எண்டிங்க்கு போய் சேர முடியும். நமக்கு நல்ல ஒரு விஷயம் தெரியும், நம்ம ஆரம்பிக்கும் போதும் முடியும் போதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட இருக்கணும். இந்த உலகம் அப்படிங்கிறது இதே போல ஒரு கடல், பாவம் நிறைந்த இந்த பெரிய கடல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரு சின்ன ஒரு வழியை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு. அந்த சின்ன வழியை நமக்கு வந்து ஒரு தீபத்தை காட்டி, நமக்கு இதான் மகனே வழி அப்படின்னு சொல்லி காட்டி, அந்த தீபத்தின் வழியை நம்மளை வந்து நடக்கவே கிருபை செய்யறாரு. நல்ல ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில அந்த முள்ளு அப்படிங்கிற ஒரு பாவம் நம்மளை குத்திக்கிட்டே இருக்கும். நிறைய வேளையில குத்திக்கிட்டே இருக்கும். நம்ம நடந்து போற வழியில முன்னாடி இருக்கும் அந்த பாவமானது, நம்ம முன்னாடி இருக்கும். ஏதோ ஒரு துன்பமாக அந்த முள்ளு நமக்கு முன்னாடி இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகனே அது முள்ளுப்பா அப்படின்னு சொல்லி அதுல ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கி இது உன்னுடைய பாதை அப்படின்னு சொல்லி தெளிவா காட்டுறாரு. அதனால காட்டுறதுனாலதான் நம்ம ஆண்டோடைய பாதத்துல நம்ம ஈஸியா நம்ம வந்து போய் சேர முடியுது. இதே போல பைபிள்ல இருக்கிற ஒரு நபரை குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, யாக்கோபு அப்படிங்கிற ஒரு நபரு பைபிள்ல இருக்கிறாரு. முதல்ல இந்த முள்ளுகள்ல நடந்துகிட்டு இருந்தார். முதல்ல அவர் வந்து எல்லாரையும் ஏமாத்தி, ஏசாவை ஏமாத்தினாரு. சிரேஷ்டபுத்திர பாகத்துக்காக ஏசாவை ஏமாத்துறாரு. ரெண்டாவது தன் தகப்பனாரை ஏமாத்துறாரு. இந்த மாதிரி அந்த யாக்கோபு வந்து அடுத்தடுத்து ஏமாத்திக்கிட்டே இருக்காரு. அந்த முள்ளுள்ள பாதையில நடந்துகிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாக்கோபை சொல்றாரு, மகனே உன்னை குறிச்சு நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன், நான் சொல்ற தேசத்துக்கு நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் வந்து ஒரு சொப்பனத்தை பார்த்த உடனே மனம் திரும்பி எப்படி வர்றாரு அப்படின்னா ஆண்டவருடைய பாதத்துக்கு வர்றாரு. அந்த சொப்பனத்துல ஒரு ஏணி, அதுல தேவதூதர்கள் ஏறுகிறவரும் இறங்குறவமா இருக்கிறாங்க. மேல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாக்கோபை பார்க்குற மாதிரி ஒரு ஸ்கீம் அவர் பார்க்குறாரு. அவருடைய நினைவுகள்ல அந்த மாதிரி வருது. இதை பார்த்த உடனே, இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு வெளிப்பட்ட உடனே அன்னையிலேருந்து நீங்க அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஏமாத்தலை, ஆனா அவரை நிறைய பேர் ஏமாத்தினாங்க. ராகேல் அவளை ஏமாத்தினார். அதோடைய மாமனார் யாக்கோபுடைய மாமனார் யாக்கோபை ஏமாத்துறாங்க. ஆனா யாக்கோபுடைய பாதை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த நல்ல நிலத்துல போற பாதையா இருந்துச்சு. நான் நிக்கிற மாதிரி புல்லுள்ள இடத்துல உள்ள பாதை இல்லை, அது நல்ல நிலத்துல போகிற பாதை. ஆண்டவரா இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்தாரானால் நீங்களும் நல்ல நிலத்துல போகிற பாதையாய் உங்களை குறிச்சு வச்சிருந்த எண்டி, உங்களை குறிச்சு வச்சிருந்த சித்தம் நிறைவேறும்படியாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து அந்த காரியத்தை கண்டிப்பா நிச்சயமா நிறைவேற்றுவாரு.
நீ என்ன பண்ணணும் அப்படின்னா அவருடைய பாதத்துக்கு போறது மட்டும்தான் வேலை. ஆண்டவரே, நான் போகிற பாதை எனக்கு கரெக்டாக நீங்க காண்பீங்க, நான் போகிற பாதை எனக்கு காண்பீங்க, அந்த பாதையில ஒரு வெளிச்சத்தை எங்களுக்கு உண்டு பண்ணுங்க, நான் நீடித்த நாட்களும் உம்மோடு கூட வருவேன். அந்த பாவம் என்கிற அந்த வழியை விட்டுட்டு பரிசுத்தமாகிய பரலோக ராஜ்யத்துக்கு போகிற அந்த சின்ன வாசல், இடுக்கமான வாசல் வழியாக நான் பிரவேசிக்க நீ கிருபை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிங்க. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Amen.